மகர ராசிக்காரங்க பேர்குணம் கொண்டவங்க. உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க. சனி பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க. எல்லா இடங்களிலும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புன்னு தெரிஞ்சா அது தப்பு தான். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னா நீங்கள் கூட்டிகிட்டு போகிறவங்க பக்கம் எல்லாம் சப்போர்ட் பண்ணாமல் எந்த தரப்பில் நியாயம் இருக்கோ அங்கே தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க. உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால தாங்க உங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருக்கு. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவீங்க. இதனால் பார்க்குறவங்க எல்லோரும் மகர ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்பீங்க. உங்களை குறை சொல்றதுக்குன்னு நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்கள் ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்கள் கிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுடுவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாம் மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தாங்க நீங்கள். வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறிடணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தாங்க மகர ராசிக்காரங்க. கடந்த காலகட்டத்தில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது நடக்கப் போகுதுன்னு நினச்சிருந்துருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தாங்க. இந்த ஏழரை சனி மூலியமாக, பாத சனி மூலியமாக, விராய சனி மூலியமாக நிறைய கஷ்டங்கள், துன்பங்கள், இழப்புகள் ஏற்பட்டிருக்கும். அது மட்டும் இல்லைங்க, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அதிகப்படியாக சந்திச்சிருக்கக்கூடிய துஷ்டங்கள், துன்பங்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் அதிகமாகவே இருந்திருக்கும். மகர ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்து, சொத்துக்களை இழந்து, தங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்து, கடைசியில் நான் மட்டும்தான் எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கிறேன், எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலை அப்படின்னு சொல்லி இருக்கீங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியாது சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூட கூட்டிகிட்டு போயிடு. நான் எவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறமும் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாக போயிடுச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பமும் தாங்க அதிகமாக இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கு, உங்களை அவமானப்படுத்துவதற்கு இங்கே நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க.
இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன்னுடைய வேலையை மட்டுமே என்னைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தாங்க நீங்கள். ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் வருது? என்னோட வாழ்க்கையில் யாருக்கும் கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லையே, ஏன் எனக்கு மட்டும் இந்த மாதிரி எல்லாம் நடக்குது அப்படின்னு தான் பெரும்பாலான நபர்கள் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனையாக சரியாகிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தாங்க நிறைய நபர்கள் வந்து வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நீங்கள் என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துட்டு தாங்க இருக்குது. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மை நடக்க போகுது அப்படிங்கிறத தாங்க இந்த பதிவில் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். கடந்த காலகட்டத்தில் 5 வருடங்களாக பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய மோசமான ஒரு நரக வாழ்க்கையை தாங்க வாழ்ந்துட்டு இருந்திருக்கீங்க இந்த மகர ராசிக்காரங்க. ஏன்னா அந்த டைமில் உங்களுக்கு இந்த ஏழரை சனியுடைய தாக்கம் அப்படிங்கிறது அதிகமாகவே இருந்ததால் நீங்கள் வாழ்க்கையில் அதுவும் ஒன்றுமே நடக்காது அப்படின்னு தெரிஞ்சும் கூட நீங்கள் நிறைய கஷ்டப்பட்டு இருப்பீங்க. ஆனால் அந்த இடத்துல அது மிகப்பெரிய ஒரு தோல்வியாக மட்டும்தான் உங்களுக்கு இருந்திருக்கும். நீங்கள் ஆசைப்பட்ட எல்லாமே நடக்கும்னு நினச்சிருப்பீங்க, ஆனால் அது எதுவும் நடந்திருக்காது. கடந்த காலகட்டத்தில் எதுவுமே உங்களுக்கு கிடைச்சிருக்காது. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முயற்சி பண்ணுறது அனைத்தும் உங்களுக்கு தோல்வியாகவே முடிஞ்சிருக்கும். ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் இந்த 2026 முழுவதுமே உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய ஒரு ஆண்டாகவே பார்க்கப்படுதுங்க. இப்போ தற்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட முடிஞ்சு இப்போ அடுத்தது பிப்ரவரி மாதம் தொடங்கியாச்சுங்க. இந்த பிப்ரவரி மாதம் தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் அப்படிங்கிறது ஏற்பட போகுதுங்க. இந்த பிப்ரவரி மாதத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீரபத்ர ராஜயோகம் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. அது என்ன சாமி வீரபத்ர ராஜயோகம் அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானும் புதன் பகவானும் சேர்க்கை பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய ஒரு 90 நாட்களில் இருந்து இடைப்பட்ட 90 நாட்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வரக்கூடிய எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்ற காலமாக அமையுதுங்க. இந்த இடைப்பட்ட நாட்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வரன் எல்லாமே உங்களுக்கு தரக்கூடிய நாளாக இருக்குங்க. இப்படி திடீர்னு நீங்கள் ஒரு திருமண வாழ்க்கைக்குள்ள அடி எடுத்து வைக்க போகிறீங்க. உங்களுக்கு வாய்ப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா இடைப்பட்ட நாட்களில் ஒரு அதிர்ஷ்டமாகவே இருக்கிறதால அந்த அளவுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களாக மகர ராசிக்கு வாழ்க்கையில் ஏற்பட போகுதுங்க. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனியுடைய வக்கிர நிவர்த்தி, குருவுடைய வக்கிர பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, Rahu kethu peyarchi எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு 5 பெயர்ச்சி பலன்கள் உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் இருந்து உங்களுக்கு நடக்கப் போகுதுங்க.
முழுமையாக உங்களுக்கு கிடைக்கப் போகுதுங்க. இந்த 2026 முழுவதும் 6-7 மாதம் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதங்களாக பார்க்கப்படுதுங்க. முதலாவதாக பார்த்தீங்கன்னா சனியுடைய வக்கிர நிவர்த்தி. இத்தனை நாட்களாக சனி பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழரை சனி செயல்பாட்டு கொண்டிருந்தார். அந்த டைமில் உங்களுக்கு முழுவதுமாக நெகட்டிவான ப்ளஸ்ஸாக எதுவுமே செயல்பட்டு இருக்காது, உங்களுக்கு மைனஸாக மட்டுமே அது இருந்திருக்கும். ஆனால் தற்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளஸ்ஸாக செயல்பட போகிறாரு. சனி பகவான் வந்து உங்களுக்கு எல்லாத்துலேயுமே முன்னாடி நின்று உங்களுக்கு தீர்வு தர போகிறாரு. கடந்த காலகட்டத்தில் சனி பகவான் மூலியமாக நீங்கள் எதையெல்லாம் இழந்து கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டு இருக்கீங்களோ அது அனைத்தும் திரும்ப பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுதுங்க. அதுதாங்க குருவுடைய வக்கிர நிவர்த்தி. இத்தனை நாட்களாக இரண்டாவது இடத்துல குரு பகவான் இருந்தார். தற்போது மூணாம் இடத்துல லக்னஸ்தானத்தில் நோக்கி இருக்கிறதால இத்தனை நாட்களாக கிடைக்காம இருந்த குரு பெயர்ச்சி பலன்கள் தற்போது உங்களுக்கு முழுமையாக கிடைக்கப் போகுதுங்க. இதன் மூலம் பொருளாதாரத்தில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கப் போகுதுங்க. ஒரு மிகப்பெரிய அசுர வளர்ச்சி அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுக்கிர பெயர்ச்சி. சுக்கிர பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் இது 12 ராசிக்குமே பொது பலனாகவே பார்க்கப்படுதுங்க. இதன் மூலம் கூடுதல் முன்னேற்றம் அப்படிங்கிற நிச்சயமாக உங்களுக்கு ஏற்பட போகுது. கடந்த காலகட்டத்தில் கடைசியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Rahu kethu peyarchi. Rahu kethu peyarchi சொன்னாவே பார்த்தீங்கன்னா எல்லோரும் பயப்படுவாங்க. அந்த அளவுக்கு இந்த Rahu kethu peyarchi ஒரு நெகட்டிவான தாட்டு மட்டுமே எல்லா மக்களுக்கும் இருக்குது. ஆனால் தற்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கேது பகவான் மூலமாக என்ன ஆக போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவான் மூலியமாக பார்த்தீங்கன்னா நிறைய இளம் எல்லாமே உங்களுக்கு இளம் பொலிவுகள் எல்லாமே பெரும் சந்திப்பு. குறிப்பாக இந்த உடல் சார்ந்த பிரச்சனை அனைத்துமே உங்களுக்கு தீர்வு கிடைக்குங்க. இப்போ நடக்கக்கூடிய இந்த கேது பகவான் காலகட்டத்தில் உங்களுக்கு விரைவில் உடல் சார்ந்த பிரச்சனை அனைத்தும் முழுவதுமாக நிவர்த்தியாக போகுது. கடந்த காலகட்டத்தில் என்ன நோய் தெரியாமல் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு 2000 3000 செலவு பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. இந்த மாதிரி பிரச்சனை அனைத்தும் உங்களுக்கு இப்பொழுது முழுவதுமாக நிவர்த்தியாக போகுது. நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த நாட்களில் வரக்கூடிய ஒரு 6 மாத காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக எல்லாமே நல்லதாக நடக்குங்க. நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது கிடைத்திருக்காது. ஏதோ 10,000 15,000 சம்பளத்துக்காக ஒரு பிடிக்காத வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. இப்போ குடும்ப கஷ்டத்துக்காக வேறு வழி இல்லாமல் வேலை செஞ்சுட்டு இருந்திருக்கீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு பிடிச்சமான வேலை, உங்களுக்கு உங்கள் ஒரு நல்ல மரியாதையான வேலை, உங்களுக்கு அரசு வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க.
உங்களுக்கு நிச்சயமாக எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்ற காலமாகவே அமையப் போகுதுங்க. கோர்ட்டு கேஸுன்னு ரொம்ப நாளாக அலைஞ்சிட்டு இருக்கின்ற நபர்கள் விரைவில் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாக முடியும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதால இதன் மூலம் நல்ல ஒரு வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வழிகளில் வரும். தொழிலில் நல்ல லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாக உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால் உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்திருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுகள் முழுவதுமாக இருக்காது. இனி தொழிலில் இருந்த தடைகள் அனைத்தும் விலகும். அது மட்டும் இல்லைங்க, சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படும். இனி நினைத்தது எல்லாம் நடக்கும். தொழில் வியாபார தடைகள் அனைத்தும் விலகும். லாபம் அதிகமாக கிடைக்கும். முன்னேற்றங்கள் உண்டாகும். வரவேண்டிய பணம் விரைவில் கை வந்து சேரும். குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும். தெய்வ சிந்தனை அதிகமாகும். பெரியோர்களுடைய உதவி கிடைக்கும். உறவில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாக விலகும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கி முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும். கடந்த காலகட்டத்தில் திருமண நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பிரச்சனை, சிக்கல், சவால் பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருக்கும். ஆனால் ஆண்கள் ரொம்ப ரொம்ப பாவம். அடித்து பிடிச்சி நிச்சயதார்த்தம் வரைக்கும் போனால் கூட அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து அதை கெடுத்து விட்டுருவாங்க. அது மட்டும் இல்லைங்க, ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா சுத்த ஜாதகம், ராகு கேது ஜாதகம், செவ்வாய் ஜாதகமாக இருக்குது. திருமண தடைகள் அப்படிங்கிற நிறைய ஆண்களுக்கு பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க. தற்போது வரக்கூடிய நாட்களில் பொறுத்த வரைக்கும் இது அனைத்துமே முழுவதும் உங்களுக்கு நிவர்த்தியாக போகுதுங்க. வாழ்க்கை துணை இழந்த மகர ராசி ஆண்கள் பெண்கள் வந்து அடுத்து இரண்டாவது திருமணம், அதாவது செகண்ட் மேரேஜ் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க. அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்க தப்பாக பேசுவாங்க, ஊர்க்காரங்க தப்பாக நினைப்பாங்க, அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கின்ற நபர்கள் இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காமல் இருப்பீங்க. இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையை வச்சு பார்க்கும்போது, இந்த காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்ட்டாக இருந்து இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுமண வாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிய மகர ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேரேஜ் ஆகி 3 வருஷம் ஆகும், 5 வருஷம் ஆகுது சாமி, 8 வருஷம் ஆகுது, நாங்கள் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட்டில் 3 நாட்களுக்கு ஒரு தாட்டி கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சுட்டு வர்றோம், ஆனால் எங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு நிறைய நபர்கள் சொல்லி இருக்கீங்க.
கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு 6 மாத காலகட்டத்துக்குள்ள விரைவில் உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனை அனைத்தும் முழுவதுமாக நிவர்த்தியாக போகுதுங்க. விரைவில் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும். கடந்த காலகட்டத்தில் இருந்து இந்த ஏழரை சனி கடந்த காலகட்டத்தில் காதலர்களுக்கு நிறைய பிரச்சனைகள் சிக்கல் சந்திச்சிருப்பீங்க. அடிக்கடி காதலில் சண்டை, ஈகோ பிரச்சனை மூலியமாக நிறைய காதல் பிரேக்கப் ஆகிருக்கும். இல்லை வீட்டில் போய் சொல்லும்போது பேரண்ட் வந்து உங்கள் காதலுக்கு தடையாக இருந்திருப்பாங்க. ஆனால் தற்போது பார்த்தீங்கன்னா உங்கள் காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூட போகுதுங்க. உங்களுக்கு பேரண்ட் உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உள்ளது. இனி வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தை சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையில் நீங்கள் அனைவரையும் கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயரும் புகழும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுதுங்க. சிலருக்கு படிப்பதற்கு வேலை விஷயமாக, தொழில் விஷயமாக வெளியூர் வெளிநாடுகள் போகக்கூடிய வாய்ப்பு எல்லாமே கிடைக்கப் போகுது. உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. இதை நினைச்சு வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லாம் ரொம்ப வருத்தப்பட்டு இருப்பாங்க. ஆனால் தற்போது பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் திருமணம், சீமந்தம், புதிய வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. கிரக பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே உங்களுக்கு தொடர்ந்து நடக்க போகுது. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பான மடங்கு கிடைக்க போகுதுங்க. சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்காக உயரப்போகுது. இதன் மூலம் கடந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் வரக்கூடிய நாட்களில் தற்போது முழுவதுமாக நிவர்த்தியாக போகுது. நீங்கள் போய் ஒரு மகர ராசிக்காரங்களை பார்த்து கேட்டீங்க அப்படின்னா எனக்கு 3 லட்சம் கடன் இருக்குது, 5 லட்சம் கடன் இருக்குது, 10 லட்சம் அப்படின்னு நிறைய சொல்லுவாங்க. அந்த அளவிற்கு பொருளாதாரத்தில் மிகவும் சிரமப்படுறவங்க உங்களுக்கு இந்த 2026 மிகப்பெரிய அசுர வளர்ச்சியாக இருக்க போகுது. ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்தும் விதமான கடன்களும் கட்டி முடிக்க போகிறீங்க. உங்களுக்கு வளர்ச்சி கண்டு புதிதாக புதிய காதல் உறவுகள் எல்லாமே தானாக உங்களை தேடி வரப்போகுது. அந்த அளவுக்கு உங்களுடைய முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்க போகுது. உங்களை விட்டு போன உறவுகள் பார்த்தீங்கன்னா மீண்டும் உங்களிடையே வந்து அவங்க வந்து சரணடைய போகிறாங்க. அவங்க உங்ககிட்ட திரும்பி வர போகிறாங்க. அந்த அளவிற்கு வளர்ச்சி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய அசுர வளர்ச்சியாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்க போகுதுங்க. இனி வரக்கூடிய நாட்களில் எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும்.